வணக்கம். இப்போ இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம அந்த மொழிகளை பற்றி பாட படிச்சுட்டு இருந்தோம். மொழிகள் என்னது? ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி பிறந்ததா? இப்போ கொஞ்ச நாள் சர்ச்சையாக இருக்குது. இந்த கமல்ஹாசன் வேறு தெரியாமல் பேசிவிட்டார், தமிழிலிருந்து கன்னடம் பிறந்தது. இதைத்தான் ஆதி காலத்துலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் திராவிட மொழிகள். அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்க, தமிழிலிருந்து பிறந்தது தான் மலையாளம், கன்னடம், துளுவம், தெலுங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க பேசுகிறாங்க, மற்ற மொழிக்காரங்க யாரும் அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. ஒருவேளை இருக்கலாம், தென்னிந்திய மொழிகள்லாம் ஒரே மொழியாக இருந்திருக்கலாம், பேசியிருக்கலாம். அதுக்கு ஒரு உதாரணம் வந்துட்டு, ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழி பிறந்ததுங்கிற வார்த்தையை எப்படி உபயோகப்படுத்த முடியும், பிரயோகிக்க முடியும் அப்படின்னு கேட்குறோம். இப்போ ஒரு மொழி இருக்குது, வட்டார வழக்காக நாலு மொழி ஆகுது. அப்போ இந்த மொழியிலிருந்து அந்த மொழி பிறந்ததா அல்லது அந்த மொழியிலிருந்து இந்த மொழி பிறந்ததான்னு சொல்ல முடியாது. ஒரு ஒரு பொது மொழி இருக்குது, அது நாலாக பிரியுதுன்னு தான் சொல்ல முடியும். நாலு வட்டார வழக்காக பிரியுதுன்னு சொல்ல முடியும். ஒன்றுக்கு இன்னொன்று தாய்மொழின்னு சொல்ல முடியுது. அப்போ அது என்ன மொழி? அதுவும் தாய்மொழி தான். அந்த அவங்க ப பார்வையில் பார்த்தா அதுலேருந்து தமிழ் பிரிஞ்சுதான் சொல்லலாம், கன்னடம் பிரிஞ்சுதான் சொல்லலாம். ஒரு வார்த்தை, தமிழ்ன்ற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம், மற்றதை அவங்க உபயோகப்படுத்துறதில்ல. சரி, ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோம். இப்போ தமிழ்நாடு, தமிழ்நாடுலேருந்து ஆந்திரா பிரிந்தது, தெலுங்கானா பிரிந்தது, கன்னடா பிரிந்தது, கேரளா பிரிந்தது. இப்போ இந்த தமிழ்நாடுன்ற வார்த்தையை நம்ம உபயோகப்படுத்துகிறோம். மற்றவங்கெல்லாம் என்ன நாட்டில் இருந்தாங்க? முன்னாடி இந்த அதே மதராஸ் ராஜதானியில் தான் இருந்தாங்க. எல்லாருக்கும் ஒரே நாடு தான். தமிழ்ன்ற வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம், மற்றவங்க வந்து புதிய வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ இந்தியாங்கிற வார்த்தையை இந்தியா பயன்படுத்துது, பாகிஸ்தான் இந்தியான்ற வார்த்தையை பயன்படுத்தலை, பங்களாதேஷ் இந்தியான்ற வார்த்தையை பயன்படுத்தலை, நேபாளம், பூட்டானோ இந்த மாதிரி இந்தியாவோட ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த எந்த பகுதியும் இந்தியான்ற வார்த்தையை உபயோகப்படுத்தலை. அப்போ அது இந்தியா கிடையாதா? அதுவும் இந்தியா தான். அப்போ பாகிஸ்தானுக்கு வந்து இந்தியாவிலேருந்து பிறந்ததுன்னு சொல்லுவீங்களா? அப்போ பாகிஸ்தான் பகுதி என்னது? பாகிஸ்தான்காரங்க பாகிஸ்தான் பேர் வச்சுக்கிட்டாங்க, அதுவும் இந்தியா தானே. அப்போ இந்தியாவிலேருந்து இந்தியா பிறந்ததா? அப்படியே எடுத்துக்க முடியாது. அதேமாரி தான் ஒரு மொழி இருக்குது, ஒரு மொழியிலேருந்து இன்னொரு மொழி பிறந்தது, அவங்க வேறு பேர் வச்சுக்கிட்டாங்க, நீங்கள் வேறு பேர் வச்சுக்கலாம், அப்படி தானே சொல்ல முடியும். சரி, எது முந்தையது, எது பிந்தையது? எது வந்து முந்தையதுன்னு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம வந்து ஆதி தமிழர்கிறோம், ஆதி திராவிடர்கிறோம். ஆதினா என்னது? அப்படியே இருக்கிறவங்கள ஆதின்னு சொல்கிறோம். அதுலேருந்து பரிணாம வளர்ச்சியில் வந்து முன்னேறினவங்கள பரிணாம வளர்ச்சின்னு எவால்வ்டு எவால்வ்டு சொசைட்டி, ஒரு முன்னேறின சமுதாயமாக வரும்போது புதிய பேரை கொடுத்துக்கிறோம். அப்போ புதிய பேரை கொடுத்துக்கிறோம் அல்லது முன்னேறணும்னு சொன்னாவே அது வேறையாயிருது. இப்போ ஒரு ஒரு சமுதாயம் இருக்குது, பாதி திராவிடர் இருக்காங்க, மற்றவங்களாம் இங்கே வானத்துல இருந்தால் வந்தாங்க. அந்த சமுதாயத்திலேருந்தே எவால்வ்டு சொசைட்டி, அதுக்கு பேர் மாற்றிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அன்எவால்வ்டு, அதாவது அப்படியே இருக்கிறவங்கள வந்து ஆதி மக்கள் அப்படியே சொல்கிறோம். அதேமாரி தான் ஆதி மொழி ஒன்று, ஆதி மொழியிலிருந்து பரிணாம வளர்ச்சியில் மீண்டது மற்றொன்று. இப்போ தமிழ்னு நம்ம சொல்கிறோம், இப்போ இப்போ ப்ரெசன்ட் தமிழ் என்ன சொல்கிறோம் நம்ம? முன்னொரு காலத்தில் வந்து தமிழ்லியாக இருந்துச்சு, இப்போ தமிழாக இருந்துச்சு, இப்போ அறிவியல் தமிழாக மாறிச்சு, அப்புறம் க கணினி தமிழாக மாறிச்சு, நவீன காலத்துக்கு தகுந்த மாறிடுச்சு அப்படிங்கிறோம். மாறிடுச்சுனாவே அது புதிய மொழி, பழைய மொழி கிடையாது. இப்போ ஒரிஜினல் வெர்ஷனுக்கு தான் ஒரிஜினல் பேர். ஒரிஜினல் வெர்ஷன்ல இருந்துட்டு நம்ம மாறிட்டாவே புதிய பேர் தானே. இப்போ மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஒரிஜினல் வெர்ஷனில் இருக்காங்க, நம்ம மாறிக்கிட்டோம். மாறினா நம்ம தான் புதிய மொழிஞ்சொழியே அவங்க வந்து மாறாமல் இருக்கிறவங்க வந்து ஆதி தமிழர்கள் மாதிரி பேர் அவங்க வேற வச்சுக்கிட்டாங்க, பிரிவினையும் போது பேர் வேற வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? சரி, அடுத்த உதாரணத்துக்கு போவோம். இப்போ ஒரு மொழியிலேருந்து ஒன்று பிறக்குமா, அல்லது ஒன்றா இரண்டா நான்கா பைஃபர்கேஷன் ட்ரைஃபர்கேஷன்ட்டு பிரியுதா? ஒரு ஒன்று வந்து ரெண்டா பிரியுதா, நாலா பிரியுதா, அஞ்சா பிரியுதா, வட்டார வழக்குக்கு தகுந்த மாதிரி பிரியுதா? அல்லது ஒரு மொழியிலேருந்து இன்னொன்று பிறக்கிறதுங்கிறதெல்லாம் வந்து அது வித்தியாசமான வார்த்தை. இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த மொழியிலேருந்து இந்த மொழி பிறந்தது, அது என்னவா, அதுலேருந்து இது பிறந்தா, இதுலேருந்து அதில் பிறந்தாங்கிறது எப்பொழுதுமே வாதத்துக்குரிய விஷயம்தான். சரி, இந்த மொழிகள் வந்து எப்படி மாறுபடுது, எப்படி இப்போ காலத்தால் இப்போ ஐநூறு வருடத்துக்கு முன் தோன்றியதுங்கிறான், ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன் தோன்றியது. அப்போ தோன்றதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் இந்த ஆதிவாசிகள் மாதிரி ப பேசாமலாம் இருந்தாங்க. எல்லா ஊர்லேயும் எல்லா மொழியும் பழங்காலத்துலேருந்து பேசிட்டு தான் இருக்கிறாங்க. அப்புறம் இந்த மொழியிலிருந்து அந்த மொழி தோன்றியதுங்கிறதுக்காகவோ அல்லது வந்து அந்த மொழி வந்து இல்லைங்கிறதுக்காகவோ ஏதாவது ஆதாரம் இருக்கா? அப்படி சொல்ல முடியாது. இப்போ நம்ம ஒரு க இப்போ கன்னட பிரச்சனைக்கு வருவோம். ஒரு சௌராஷ்டிரா மொழி இருக்குது. இந்த சௌராஷ்டிரா மக்கள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது அவங்க என்ன எப்படி இங்கே வந்தாங்க தமிழ்நாட்டுக்கு? முதல்ல வந்து குஜராத்தில் இருக்கிறாங்க, ஒரு மொழி பேசுகிறாங்க, சௌராஷ்டிரா மொழி பேசுகிறாங்க. அந்த சௌராஷ்டிரா மொழி பேசினவங்க இந்த கஜினி கோரி இவங்களுடைய இது ஆதிக்கம் வரும்போது இடம்பெயர்றாங்க. இடம்பெயரும்போது அவங்க ஒரு ஒரிஜினல் வெர்ஷன் மொழி பேசுகிறாங்க. அந்த மொழி என்ன ஆகுது, மராட்டிய மன்னர் சிவாஜி கிட்ட அடைக்கலம் வர்றாங்க. அப்போ மராட்டாவில் இருக்காங்க. இப்போ இந்த மராட்டா மொழிக்கும் சௌராஷ்டிரா மொழி என்ன ஆகுது, கலப்பாகுது. அப்போ மராட்டிய ராஜ்யத்துக்குள்ளே பேசுகிறவங்க எல்லாரும் மராட்டாவும் சௌராஷ்டிராவும் கலந்த மொழியாக பேசுகிறாங்க. அவங்க பின்னாடி என்ன பண்ணுறாங்க, திரும்பி விஜயநகர பேரரசுக்குள்ளே வர்றாங்க. இப்போ என்ன ஆகுது, ஏற்கனவே கலப்படமான மராட்டா ப்ளஸ் வந்து அவங்க ஒரு சௌராஷ்டிரா வெர்சன், அதை எப்படி சொல்லலாம், சமஸ்கிருதம்னு வச்சுக்கலாம். அந்த காலத்தில் இவங்களுடைய முகலாயர் ஆதிக்கத்துக்கு வரும் முன்னாடி ஹிந்தி கிடையாது. அதனால நம்ம இந்தியாவினுடைய ஒரிஜினல் வெர்சன் நார்த் இந்தியாவில் சௌராஷ்டிரா தான். சௌராஷ்டிராவும் மராட்டாவும் கலக்குது. மராட்டாவும் தெலுங்கு. இப்போ மராட்டாவில் இருக்கவங்க மராட்டாவில் இருக்காங்க. இந்த இடம்பெயர்ற ஒரு சௌராஷ்டிரா மக்கள் என்ன மொழி படிக்கிறாங்க? அடுத்தது ஏற்கனவே மராட்டா மிக்சிங், அடுத்தது தெலுங்கு மிக்சிங். இப்போ தெலுங்கு இப்போ ஒரிஜினலாக குஜராத்திலே இருக்கிறவங்க சௌராஷ்டிரா பேசுகிறாங்க. குஜராத்லேருந்து இதுக்கு மராட்டாவுக்கு வந்தவங்க மராட்டாவும் இது மிக்ஸ் பண்ணதை பேசுகிறாங்க. திரும்பி அதில் ஒரு குரூப் தெ இது இதுக்கு தெலுங்கானாவுக்கு வர்றாங்க, விஜயநகர பேரரசுக்கு. அங்கே வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, மூணு மொழியை மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க. திரும்பி நாயக்கர்கள் வந்து மதுரைக்கு வர்றாங்க. இப்போ ஒரே சமுதாயம் தமிழையும் மிக்ஸ் பண்ணி பேசுது. இப்போ சௌராஷ்டிரா மொழிக்கு எழுத்து வடிவம் இல்லை. இப்போ என்ன எழுத்து எழுதுறாங்க? தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க தமிழில் எழுதுறாங்க அதே மொழியை. தெலுங்குல இருக்கவங்க தெலுங்குல எழுதுறாங்க, மராட்டியில் இருக்கவங்க மராட்டாவில் எழுதுறாங்க. ஒரிஜினல் வெர்சன் ஒரிஜினல் அவங்க அந்த ஊரில் குஜரா ஏதோ எழுதுறாங்க. இதில் என்ன தெரியுது? இப்போ இது நாலு மொழி ஆயிருச்சா, இல்லை இந்த மொழியிலிருந்து அந்த மொழி பிறந்ததா? இதில் வந்து கலப்பு தான். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் பேசுகிற ஒரு சௌராஷ்டிரா பாஷை வந்து சௌராஷ்டிரர்கள் பேசும் பாஷை அதே ஒரிஜினல் சௌராஷ்டிரா பேசும் பாஷைக்கு ஈக்குவலாக இருக்குமா? இருக்காது. அதுக்காக இது நாலு மொழின்னு சொல்கிறதா, இல்லை நாலு மிக்சிங்னு சொல்கிறதா, இல்லை ஒன்றிலிருந்து ஒன்று பிறந்ததா? இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற சௌராஷ்டிரா வந்து தமிழிலிருந்து பிறந்த சௌராஷ்டிரான்னு சொல்கிறதா, தெலுங்கானாவில் இருக்கிற சௌராஷ்டிரா வந்து தெலுங்கிலிருந்து பிறந்த சௌராஷ்டிரான்னு சொல்கிறதா, மராட்டியாவில் இருக்கவங்க மராட்டியாவிலேருந்து சௌராஷ்டிரா பிறந்தது அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டு பேச முடியுமா? இது ஆர்கியூமெண்ட்டுக்கு வேணுமா வந்து எங்கள் மொழியிலிருந்து அது பிறந்தது, அது மொழியிலிருந்து பிறந்தது, ரெண்டு இது கலப்பின தான். இது கலப்பு தான், மொழி கலப்பு தான் ஏற்பட்டிருக்கணும். ஒரிஜினல் மொழி இன்னொரு மொழி பிறக்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு ஒரு வாதத்தை எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்துட்டு இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு ராஜஸ்தான்லேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு மக்கள் மைக்ரேட் ஆகுறாங்க. சரி, யாருன்னு உங்களுக்கு தெரியும். ராஜஸ்தான்லேருந்து வந்தால் மார்வாடி, லம்பாடி அப்படி கம்யூனிட்டி எல்லாம் வர்றாங்க. இந்த மார்வாடியெல்லாம் பிஸ்னஸில் இருக்காங்க. இவங்க நகர்ப்புறத்தில் இருக்கிறாங்க, தொழில் வேறு மக்களோடு இருக்காங்க. அதே ராஜஸ்தானில் பேசுகிற அதே மக்கள் எல்லா மாநிலத்திலையும் இருக்காங்க. அந்த மாநிலத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, அதே மொழியோட ஒவ்வொரு பகுதியிலும் அவங்க அந்தந்த ப வட்டார வழக்கெல்லாம் கலந்து தான் பேசுவாங்க. அப்போ அதெல்லாம் புது மொழியாக உருவானதாக நம்ம எடுத்துக்கிறதா? எடுத்துக்க முடியாது. சரி, இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தொழிலில் இருக்கிறவங்க மார்வாடி இருக்காங்க, லம்பாடி ஒரு குரூப் இருக்காங்க. அவங்க சத்தியமங்கலம் ஃபாரஸ்டில், பருவதமலையில் இங்கெல்லாம் இருக்காங்க. அங்கே வந்து அந்த மலைப்பகுதியில் இருக்கும்போது அவங்க ஒரிஜினல் என்ன பாசையோடு வந்தாங்களோ அதிலே தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போகிறாங்க, தமிழ் மிக்ஸ் ஆகுது. இப்போ அவங்க என்ன பாசை பேசுவாங்க? தமிழ் பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ அவங்க மொழியும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி புது புது வார்த்தைகளை உள்வாங்கிக்குவாங்க. அப்போ அதெல்லாம் புது மொழி ஆயிருச்சா? அது ஒன்றிலிருந்து பிறந்ததா? சரி, அவங்க என்ன எழுத்து வடிவம் எழுதுவாங்க? அவங்க எந்த ஏரியாவில் இருக்கிறோ அந்த எழுத்து வடிவத்தில் எழுதுவாங்க. சரி, அந்த இப்போ இங்கே பிரச்சனை எங்கே வருது? இந்த எழுத்து வடிவம் அந்தந்த வட்டார வழக்குலையோ ஏற்கனவே இருக்கிற எழுத்து வடிவத்தில் எழுதும்போது அது புதிய மொழின்னு சொல்கிறது இல்லை. புதிய மொழி எப்போ சொல்கிறோம்? இப்போ கன்னடர்கள் வந்து தமிழ் எழுத்து வடிவம் நம்ம உபயோகப்படுத்துகிற அதே எழுத்து வடிவத்தில் தமிழையும் மலையாளத்தையும் தெலுங்கையும் கன்னடத்தையும் துளுவத்தையும் எழுதுனாங்கன்னா ஒரே மொழியாக தான் தெரியும். இப்போ அதுக்கு உதாரணம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ கொங்கு மண்டலத்தில் வேறு மாதிரி வா ஏனுங்க அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க, வாக போகன்னு பேசுகிறாங்க. இதில் செட்டிநாடு ஏரியாவில் ஆச்சி அப்புச்சி அப்படின்னு. அப்போ ஆச்சினா வேறு மொழி, அப்புச்சி ஆச்சி எல்லாம் வந்து செட்டிநாடு மொழி. அதுக்கு ஒரு எழுத்து வடிவத்தை உருவாக்கிட்டா அது வேறு மொழி ஆயிரும். இப்போ கொங்கு மண்டலத்தில் ஏனுங்க அப்படின்னு பேசுகிறாங்கன்னா அதுக்கு ஒரு எழுத்து வடிவத்தை, புதிய எழுத்து வடிவத்தை உருவாக்கிட்டாவே அது வேறு மொழியாகும். இப்போ நீங்கள் நெல்லை பாசி போகிறாங்க, ஏழை வாழன்னு பேசுகிறாங்க. இப்போ அதுக்கு ஒரு புதிய எழுத்து வடிவத்தை உருவாக்கிட்டா அது ஒரு புது மொழியாயிரும். இப்போ நம்ம மொழிங்கிறது என்னது, எதை வச்சு சொல்கிறோம்னா, வட்டார வழக்குகளுக்கெல்லாம் ஒரு புதிய எழுத்து வடிவம் வரி வடிவத்தை உபயோகப்படுத்துறதுனாலையோ வரி வடிவத்தை உருவாக்கிட்டதுனாலையோ அது தனி மொழி மொழிங்கிற ஒரு இதை சொல்கிறோம். இப்போ நம்ம கன்னியாகுமரியிலேருந்து அப்படியே திருவனந்தபுரம் போகிறோம், களியக்காவிளை வரைக்கும் நீங்கள் போனீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் இருக்கும். அதாவது தமிழ் மொழிக்கான ஒரு எழுத்து வடிவத்தை எழுதியிருக்கிறோம். அங்கே அதை தாண்டின உடனே மலையாள எழுத்து வடிவம் வருது. அப்போ நமக்கு மலையாளம் தெரியாதுங்கிறோம். மலையாளம் தெரியாததுனால அல்ல, அந்த எழுத்து புரியாது. அப்போ எழுத்து வரி வடிவத்தை வச்சு தான் நம்ம வந்துட்டு மொழியை சொல்கிறோம். இப்போ ஒன்றுன்னு இதே கன்னடா இருக்கிற ஒன்று ரெண்டு இரண்டு மூணுன்னு எழுதுனீங்கன்னா தமிழே எழுதலாம். இந்த தமிழ் எழுத்தை விட்டுவிட்டு அவங்க ஒரு எழுத்து வடிவம் கண்டுபிடிச்சதுனால அது வேறு மொழியாயிருச்சு, அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து இந்த மொழியிலிருந்து அந்த மொழி பிரிஞ்சுதா, அந்த மொழி இந்த மொழி பிரிஞ்சுதா, எல்லாரும் ஒரே டைமில் பிரிக்கிறோம். வட்டார வழக்குக்கு தனி எழுத்து வடிவம் கொடுக்கும்போது அது தனி மொழின்னு பேசுகிறோம். தனி மொழியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். வட்டார உச்சரிப்புகள் தான் வேறு, வேறு ஒன்றும் எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த வாதங்கள் எப்படி முன்வைக்கிறாங்க அது வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது எப்படின்னு இன்னும் நிறைய பதிவுகள் பார்க்கலாம் பார்க்கலாம். இதோட இந்த பதிவு முடிச்சுக்கோம். நன்றி நன்றி.